கிறிஸ்துவில் என் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஆர்மீனியாவின் புனித மெஸ்ரோப் மாஷ்டோட்ஸ் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்ப்போம். ஆர்மீனிய எழுத்துக்களை உருவாக்கியவர் மெஸ்ரோப் மாஷ்டோட்ஸ். மாஷ்டோட்ஸ் வாழ்க்கை பற்றி பெரும்பாலானவற்றை இடைக்கால ஆர்மீனிய வரலாற்றாசிரியர் கோரியன் தனது லைஃப் ஆஃப் மாஸ்டட்ஸ் இல் பதிவு செய்தார். மாஷ்டோட்ஸ் ஆர்மீனியாவின் ஹட்செகட்ஸ் கிராமத்தில் பிறந்தார். மெஸ்ரோப் மஷ்டோட்ஸ் முன்னூற்று தொன்னூற்றைந்து இல் ஒரு துறவற அமைப்பை தொடங்கினார். அவர் ஒரு பாதிரியாராக நியமிக்கப்பட்டார். மேலும் பல மடங்களை நிறுவினார். ஆர்மீனியாவின் தொலைதூர பகுதிகளில் கிறிஸ்தவத்தை பரப்பினார். ஜோராஸ்ட்ரியனிசத்திலிருந்து வந்த ஒரு மதமான மஸ்டாயிசத்தை அடக்கினார். சஹாக் மன்னர் விரம்ஷாபுர் புதிய ஆர்மீனிய எழுத்துக்களை உருவாக்கும் பணியை மாஷ்டோட்ஸிடம் ஒப்படைத்தார். ஒரு தெய்வீக தரிசனத்தின் காரணமாக மாஷ்டோட்ஸ் புதிய ஆர்மீனிய எழுத்துக்களை எழுதினார். ஆர்மேனிய மொழியின் சிக்கலான ஒலிகளை எளிதில் பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் மொழியை உருவாக்கினார். அவர் கிரேக்க மாதிரியை பின்பற்றி உறுதியான முப்பத்தாறு எழுத்துக்கள் கொண்ட ஆர்மேனிய எழுத்துக்களை முறைப்படுத்தினார். புனித ஐசக் தி கிரேட் ஆர்மீனிய அப்போஸ்தலிக்க திருச்சபையின் தலைவர் மற்றும் ருஃபானோஸ் என அழைக்கப்படும் கிரேக்கரும் உதவியதாக நம்பப்படுகிறது. இந்த எழுத்துக்கள் ஆரம்பத்தில் கிரேக்க மொழியிலிருந்து பைபிளை ஆர்மீனிய மொழிபெயர்க்க பயன்படுத்தப்பட்டது. புதிய ஏற்பாட்டையும் பழைய ஏற்பாட்டு புத்தகமான நீதிமொழிகளையும் மொழிபெயர்ப்பதற்கு மெஸ்ரோப் மாஷ்டோட்ஸ் பொறுப்பேற்றார். பின்னர் அவர் முழு உரையையும் திருத்தினார். மெஸ்ரோப் மாஷ்டோட்ஸ் விவிலிய மற்றும் இலக்கிய கையெழுத்து பிரதிகளைத் தேடி கான்ஸ்டான்டினோபிள், அலெக்சாண்டிரியா மற்றும் ரோம் ஆகிய இடங்களுக்கு தனது அறிஞர்களை அனுப்பினார். armenia முழுவதும் பள்ளிகளை நிறுவினார். அங்கு புதிய எழுத்துக்களை பயன்படுத்தி மொழி கற்பிக்கப்பட்டது. அந்த பள்ளிகளில் முதன்மையானது ஆர்ட்சாக்கில் உள்ள அமரஸ் மடாலயம். ஆர்மீனியர்கள் தங்கள் கலாச்சாரம் மற்றும் அடையாளத்தை பாதுகாக்க எழுத்துக்கள் முக்கியமாக இருந்தன. ஆர்மீனிய அப்போஸ்தலிக்க திருச்சபை மற்றும் ரோமன் கத்தோலிக்க திருச்சபை இரண்டிலும் மெஸ்ரோப் மாஷ்டோட்ஸ் ஒரு துறவியாக போற்றப்படுகிறார். பிற்பகுதியில் அவரது திருவிழா பிப்ரவரி பதினேழு அன்று கொண்டாடப்படுகிறது. மாஷ்டோட்ஸ் ஆர்மேனிய எழுத்துக்களை உருவாக்குவதற்கு மட்டுமல்ல, ஜார்ஜிய மற்றும் காகசியன் எழுத்துக்களுக்கும் பெயர் பெற்றவர்.